இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பதினெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய சுதந்திரத்திற்கான சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. பிரிவினை அறிவிப்பாலும் நடந்த வன்முறையாலும் ஒரே இரவில் லட்சக்கணக்கான இந்து மக்கள் அகதிகளாக இடம்பெயர்ந்தனர். தேச பிரிவினையால் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து வந்தனர். இடம்பெயரும் மக்கள் நடந்து செல்லும் வழியில் அந்த மக்களின் கூட்டம் சுமார் இருபத்தேழு மைல்கள் வரை நீண்டிருந்தது. அகதிகளாக இந்துக்கள் இடம்பெயரும் வழியெங்கும் அவர்கள் மீது வன்முறை தாக்குதல் நடத்தப்பட்டன. மேலும் கடும் மழை மற்றும் வெள்ளத்தாலும் மக்கள் பாதிக்கப்பட்டனர். பசி, பட்டினி, நோய், சோர்வு என ஆபத்தான இடப்பெயர்வு பயணத்தில் பலர் வழியிலேயே உயிரிழந்தனர். நான்கு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்துக்கள் மீதும் சீக்கியர்கள் மீதும் காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு. லாகூரில் உள்ள டிஏவி கல்லூரி மாணவர்கள் பத்து பேர் கொல்லப்பட்டனர். நூற்றி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இந்துக்கள் படுகாயமடைந்தனர்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.